திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவில் தனியாருக்கு சொந்தமான கிரஷர் ஆலையால் பாதிக்கப்படும் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் பலமுறை புகார் அளித்தும் கனிமவளத்துறை மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மாநில அரசு தலையிட்டு எங்களை காப்பாற்ற வேண்டுமென இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலட்ஜை கொண்டு வந்து நிலத்தோரத்துல கொட்டி வச்சுக்கிட்டு இது மழை பெஞ்சா கரைஞ்சு கரைஞ்சு வருதுங்க. நாங்க இதை சொல்ல போனா எங்களோட சண்டைக்கு வர்றாங்க, சத்தம் போடுறாங்க. இப்படி இருக்குதுங்க. நாங்க
மழை காலத்துல ஃபுல்லாகி ஈரத்தோட வருது.
வருதுங்க. இப்போ காத்துக்கு போகுது பாத்தீங்களா, இதே மாதிரி டெய்லி ஊர் வரைக்கும் போடிப்பட்டி வரைக்கும் போகுதுங்க. அந்த பக்கமும் காத்துக்கு போகுதுங்க, இந்த பக்கமும் காத்துக்கு
கொண்டு போய் வச்சு கேட்டை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துட்டோமா?
சரி.
அதை மேல இடத்துல அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? தவறா எடுத்துக்கிட்டாங்க. இதான் உண்மை.
அப்படின்னா நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், நாங்க பாத்துட்டே இருந்தா தவறா எடுக்க மாட்டாங்க.
உங்களோட சூழ்நிலை சொல்றேன்.
எங்களோட சூழ்நிலை நீங்க பார்க்க மாட்டீங்க.
5 வருஷமா எங்க சூழ்நிலையை பார்க்கலையே நீங்க?
இல்ல இல்ல, அவங்க கேட்டை போட்டுனா தான் அவங்களுக்கு சூழ்நிலை வந்துருது.
இந்த கேட் யார் மூடுனது?
யார் மூடுனது?
யார் மூடுனது?
யார் மூட சொன்னது? நேத்து அவரும் தான் இருந்தாரு. இல்ல இல்ல, யார் மூடுனது? காலையில எப்படி திறந்துச்சு?
யார் மூடுனது?
நீங்க மூட சொன்னீங்க.
வண்டி நிப்பாட்டினீங்க. சரி,
யார் மூடுனது? இருங்கடா. சொல்லுங்க.
வண்டியை
கேட்டு
கரெக்டான முடிவுல இருந்தோம்.
கேட்டை நீங்க மூட வைக்கிற சூழ்நிலை உருவாக்குன யாருன்னா அதை
ஆனா அடிக்கடி இல்ல.
யாரு? நீங்க
உருவாக்குற சூழ்நிலை உருவாக்குறது நீங்க தான்.
2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் வந்து பேசுறேன். நான் பொறுமையா பேசுறேன். ஒரு தன்மை கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு உங்கள்ட்ட நான் பேசுறேன்.
எவ்வளவு டைம் கொடுத்தோமா?
நான் சொன்னேன். இது மேல வரைக்கும் போயிருக்குன்னா ஒரு வாரம் ஆகலாம், 4-5 நாள் ஆகலாம் சொன்னேன்.
5 வருஷமா
நீங்க எல்லாரும் ஆமோதிச்சீங்களா? நீங்க தனிப்பட்ட முறையில ஆமோதிச்சீங்களா இல்லையா? ஆமோதிச்சு
ஆமோதிச்சு 2 நாள் ஆமோதிச்சு
போன போட்டீங்க. ஆமா, அப்பல இந்த மாதிரி பேசுறாரு, டைம் கொடுங்க. சரி, போலாம்.
நம்மள கூப்பிடல,
మనం ఏడుదా ఉండాలి.
நம்மள கூப்பிடல, கூப்பிட்டா வருவாங்க.
போகக்கூடாது. அவங்க கூப்பிட்டா
சார் இப்பவும் எங்களை கூப்பிட்டா.